2024ஆம் ஆண்டு நடைபெற்ற NEET தேர்வில் Thiruvannamalai மாவட்டம் Thandrapattu தாலுகாவை உள்ள கீழ்வணக்கம்பாடி கிராமத்தைச் சேர்ந்த மாணவி அனுஷியா 665 மதிப்பெண்கள் பெற்று அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கான 7.5% இடஒதுக்கீட்டில் மாநில அளவில் 3ஆம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். மாணவி அனுஷியாவின் தந்தை தையல் தொழில் செய்து வருகிறார். தாயார் ஓர் இல்லத்தரசி. அனுஷியா தனது மேல்நிலை படிப்பை தண்டராம்பட்டில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்து முடித்துள்ளார். மாநிலத்தில் 3ஆம் இடம் எடுத்து சென்னை மருத்துவக் கல்லூரியில் படிக்க இருக்கிறார். NEET தேர்வில் தான் பெற்ற அனுபவத்தையும் மாணவர்கள் எவ்வாறு வெற்றியை அடைய முடியும் என்ற தனது அனுபவத்தையும் மாணவி அனுஷியா நமக்கு இங்கே சொல்ல இருக்கிறார். வாருங்கள் கேட்போம். வணக்கம். எங்கள் யூடியூப் தளம் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னோடய நேம் அனுஷியா. நான் Thiruvannamalai district government girls higher secondary school அங்கே தான் நான் Thandrapattu அங்கே தான் நான் படித்தேன். என்னுடைய அப்பா டெய்லர் தான், அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு தான் என்னை படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் எனக்கு என்னுடைய பெரியம்மா ரொம்ப எனக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. என்னோடய கோச்சிங் சென்டர் போகப்போ கூட அவங்க தான், இவங்க 3 பேர் தான் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க.
நீங்கள் மருத்துவர் ஆகணும்னு எப்போ முடிவு செஞ்சீங்க?
எனக்கு டாக்டர் ஆகணுன்ற எய்ம் சின்ன வயசுலேயே இருந்தது தான். அது மட்டும் இல்லாமல் எனக்கு மட்டும் எய்மாக இருந்தது இல்லை, அது என்னுடைய ஃபேமிலிக்கே ரொம்ப ஆசையாக தான் இருந்துச்சு. என்னை டாக்டர் ஆக்கி பார்க்கணுன்னு எல்லாருக்கும் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இது சின்ன வயசுலேருந்தே ஆசை தான்.
இந்த தேர்வுக்கு எவ்வளவு காலம் நீங்க தயார் செஞ்சீங்க?
இந்த நீட்க்குன்னு நான் வந்து 1 இயர் திரும்ப ரிப்பீட் பண்ணேன். 12th படிக்கும் போதே சாட்டர்டே சண்டே கோச்சிங் கிளாஸ் வந்து அப்போ ஸ்கூல்லேயே, Government ஸ்கூல்லேயே போட்டாங்க. அப்போ போயிட்டு அங்கே அட்டன் பண்ணேன். அதுக்கப்புறம் 1 மந்த் எழுதுனேன். அப்போ அவ்வளோவா ஸ்கோர் பண்ண முடியல. அதுக்கப்புறம் 1 இயர் நான் வந்து நாமக்கல்லில் ஒரு அகாடமிக்கு போயிட்டு படித்தேன். 1 இயர் ஆச்சு எனக்கு.
நீங்களே இந்த தேர்வுக்கு தயார் செஞ்சீங்களா, இல்லை வேற ஏதாவது பயிற்சி நிறுவனத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்றீங்களா?
ஆமாம், நான் வந்து கோச்சிங் சென்டர் போயிட்டு தான் படித்தேன். நாமக்கல்லில் குறிஞ்சின்ற ஒரு கோச்சிங் சென்டர் போயிட்டு தான் படித்தேன்.
ஒருவர் மேல்நிலைப்பள்ளி படிச்சுக்கிட்டே சுயமாக தயார் செய்யலாமா, இல்லை பயிற்சி நிறுவனத்தில் சேர்வது அவசியமா?
எல்லாரையும் கண்டிப்பாக முடியும். அவங்கவுங்களுக்குன்னு ஒருத்தவங்களுக்கும் ஒருத்தவங்களுக்கும் அவங்களுக்குன்னு ஒரு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. இது 11th 12th படிக்கும் போதே ஒழுங்காக படிச்சிருந்தா இது ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். கோச்சிங் சென்டர் போனோம்னா இன்னும் கொஷின்ஸ் எல்லாம் நிறைய கொடுப்பாங்க. அது டெஸ்ட்லாம் அதிகமாக எழுதி பழகுனோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். நம்மளால் எடுக்க முடியல மார்க் 12th முடிச்சுட்டு ஒரு அட்டம் பண்ணிவிட்டு அதில் நம்மளால் முடியலன்னா கோச்சிங் சென்டர் போய் சேரலாம், இல்லைன்னா தேவையில்லை.
உங்கள் கருத்துப்படி NEET தேர்வில் வெற்றி பெற ஒருவர் எத்தனை ஆண்டுகள் படிக்க வேண்டும்?
அப்படிலாம் இல்லை, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் எல்லாருக்கும் ஒரு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. அவங்களுடைய கெப்பாசிட்டி தகுந்த மாதிரி தான். இப்போ ஃபஸ்ட்டு 1 மந்த்லேயே சில பேர் வந்து வரவங்க இருக்காங்க. அதிலே வந்துட்டால் ஓகே தான். அப்படி இல்லைன்னா அவங்க கோச்சிங் சென்டர் போயிட்டு நம்மளுக்கு இது வேணுன்றம்போது 1 இயர் அவங்க வேஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல, போகிறது நல்லது தான்.
நீங்கள் இந்த தேர்வுக்கு எவ்வாறு உங்களை தயார் செய்து கொண்டீர்கள்? உங்கள் அனுபவத்தை, நீங்கள் தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட அனைத்தையும் விவரமாக சொன்னால் அடுத்து தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும்.
நான் ஃபஸ்ட்டு குறிஞ்சின்ற ஒரு அகாடமியில தான் போயிட்டு படித்ததால் ஹாஸ்டலில் தான் தங்கி படித்தேன். காலையிலையும் ஸ்டடி இருக்கும், ஸ்டடிக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. ஸ்டடி முடிச்சுட்டு வந்து குளிச்சுட்டு கிளம்பிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் போயிட்டு கிளாஸஸ்லாம் நடக்கும். கிளாஸஸ் முடிஞ்சுட்டு ஈவினிங்கும் ஸ்டடி இருக்கும். ஈவினிங்கும் ஸ்டடி முடிச்சுட்டு எனக்கு ஸ்டார்டிங்ஸ்லாம் கொஞ்சம் டைம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்லலாம் டைம் பத்தாதுன்னும் போது நான் நைட் ஸ்டடியும் ரூம்லேயே தனியாக உட்காந்து நானே படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லாமே வந்து நான் ஸ்டேட் போர்டு தான் படித்தேன். அதனால் எனக்கு NCERT தான் யூஸ் பண்ணாங்க அங்கே எங்களுடைய கோச்சிங் சென்டர்ஸில். பயாலஜி எல்லாமே ஓகே, அதுவே லைன் பை லைனாக படித்தேன். அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரிலாம் வந்து நான் NCERT தான் யூஸ் பண்ணி படித்தேன்.
முக்கியமாக இயற்பியல் மற்றும் வேதியியல் பாடங்களை எப்படி படிச்சீங்க? என்னென்ன புத்தகம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துன்னு சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி நான் வந்து நிறைய சம்ஸ் எல்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கு NCERTயே வந்து ஓரளவுக்கு ஓகே தான் இருந்துச்சு. அதுலேருந்து கொஷின்ஸ் தான் வந்து ப்ரீவியஸ் இயர்லேயும் நிறைய கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து NCERT தான் வந்து சூஸ் பண்ணி அதில் இருக்கிற சம்ஸ், எக்ஸசைஸ் அண்ட் எக்ஸாம்பிள்ஸ்லாம் ஃபஸ்ட்டு படித்தேன். நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் ஸ்டேட் போர்டில் இருக்கிற சம்ஸும் நான் அந்த எக்ஸாம்பிள்ஸ், எக்ஸசைஸ்க்காக அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ப்ரீவியஸ் இயர் புக்ஸ் எல்லாம் கொஷின் பேங்க் வாங்கி வச்சு படித்தேன். அதுக்கப்புறம் MTG use பண்ணேன். அப்புறம் எங்களுடைய லைப்ரரி, ஸ்கூல் அகாடமியில் லைப்ரரியில் இருந்த புக்ஸ் எல்லாத்துலேயும் நிறைய கொஷின்ஸ் இருந்துச்சு. அந்த கொஷின் பேங்க்ஸ்லாம் எடுத்து நான் படித்தேன்.
இயற்பியல், வேதியியல் என்றால் பயம் எல்லாருக்கும் இருக்க ஒரு விஷயம். எனவே இந்த ரெண்டு பாடத்தையும் நீங்கள் எப்படி படிச்சீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் வந்து எழுத போகிற அடுத்து தேர்வு எழுத போகிற மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
இதில் ஃபஸ்ட்டு ரீசன் வந்து எல்லாருக்கும் ஏன் பயம் வருதுன்னா, Government ஸ்கூல்ஸ்னாலே ஃபஸ்ட்டு இந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரிலாம் வந்து என்ன கொஷின் ஆன்சர்ஸ் 2 மார்க் 5 மார்க் அது மட்டும் படித்தாலே போதுன்ற சில மைண்ட் செட் தான் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் இருக்குது. இந்த நியூமரிக்கல்ஸ் ப்ராப்ளம்ஸ் என்னும்போது 1 2 தான் வரும். அதை வந்து நம்ம ஏன் படித்து டைம் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை படிக்கிறதே இல்லை, விட்டுறாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு ரீசனாகவே எனக்கும் இருந்துச்சு ஸ்டார்டிங்கில். நானும் அவ்வளோவா நியூமரிக்கல்ஸ்லாம் 11th 12th படிக்கும்போது யூஸ் பண்ணவே இல்லை, படிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு இந்த NEETலாம் படிக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, நிறைய நியூமரிக்கல்ஸ் தான் நம்ம போட்டு பார்த்துருந்தா ஸ்டார்டிங்கில் அந்த 1 மந்த் முடிஞ்சப்பவே நம்மளால் எடுக்க முடிஞ்சிருக்கும்னு தோணுச்சு.
நிறைய நியூமரிக்கல்ஸ் போட்டு பாருங்கள். நியூமரிக்கல்ஸ் போட்டாலே கண்டிப்பாக இதெல்லாம் இது முடிச்சிடலாம். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி வந்து நிறைய நியூமரிக்கல்ஸ் ப்ராக்டிஸ் தான் வேணும். பயாலஜி நம்ம NCERT மட்டுமே போதும். அதை லைன் பை லைனாக படித்தாலே போதும். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மட்டும் நிறைய நியூமரிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறது பெட்டர்.
அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களும் சாதனை செய்யலாம் என்று நீங்கள் நிரூபிச்சிருக்கீங்க. உங்கள் வெற்றிக்கு பள்ளி எவ்வாறு உதவி செய்துச்சு?
என்னுடைய ஸ்கூல் வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இந்த குறிஞ்சி அகாடமிக்கு போகிறதுக்கு எனக்கு ரெஃபர் பண்ணதே ஃபஸ்ட்டு ஸ்கூலில் இருந்து தான் சொன்னாங்க. ஸ்கூலில் இருந்து சொன்னதுக்கப்புறம் தான் நான் அங்கே போயிட்டு ஜாயின் பண்ணனே. 12th படிக்கும் போதே என்னுடைய ஸ்டாஃப்ஸ் எல்லாம் NEET ஐ பற்றி நிறைய சொல்லி தந்து, இந்த சாட்டர்டே சண்டேஸ்லாம் வந்து கிளாஸ் எங்களுக்குன்னு தனியாக கிளாஸ் வச்சு சாட்டர்டே சண்டேஸ்லேயும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து நல்லாவே ஹெல்ப் பண்ணாங்க.
அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நெக்ஸ்ட்டு ஸ்டூடெண்ட் NEET ஐ இப்போ எழுத போகிறோன்றவங்களுக்கு நம்மளுக்கு MBBS தான் ஆகணும், நம்மளுடைய அது எய்ம் அதுதான் நம்மளுக்கு வேணும்னும் போது நம்ம 11th 12th நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி கான்செப்ட் எல்லாத்தையும் நல்லா புரிஞ்சுட்டு படித்தாலே அதுவே போதும். அதுவே நம்மளால் எடுக்க முடியும். 1 மந்த்லேயே கண்டிப்பாக எடுத்துடலாம். அப்படி முடியாதுன்னும் போது தான் நம்ம வந்து கோச்சிங் சென்டர்ஸ் அந்த மாதிரிலாம் போயிட்டு படிக்கலாம்.
இவ்வளவு நேரம் எங்களுடன் பேசியதற்கு மிக்க நன்றி. உங்கள் படிப்பை நன்கு படித்து பல மேற்படிப்புகளும் படித்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகள் புரிய எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.